உங்கள் அனைவரையும் நான் மனங்குளிர வாழ்த்தி கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் குடும்பமும் தொழில்களும் சிறப்பாக நாளுக்கு நாள் மென்மேலும் சிறப்பு பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
எல்லா வல்ல இறையருளாலே அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு உங்கள் அனைவருக்கும் எல்லா வல்ல இறையாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து என்னையும் ஒரு சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிகச் சிறப்பான முறையில் வழங்குவாராக. இன்றைக்கு நாம சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள் என் அன்னை. சுவாமிஜி அவர்கள் தன்னோட அன்னையை பத்தி ஒரு கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சுவாமிஜியோட எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னு இப்போ நம்ம சிந்திப்போம். என் வாழ்க்கையில் தொடர்பு கொண்டுள்ள அன்பின் திருவுருவங்களை எனக்கு பருவுடல் எடுத்து எண்பத்தெட்டு ஆண்டுகள் நிறைவு பெற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்குகிறது. இந்த காலகட்டத்தில் முதல் மூன்று ஆண்டுகள் ஒன்றும் அறியாத குழந்தையாக இருந்துவிட்டேன். அதன் பிறகு நடந்து வந்த எண்பத்தைந்து ஆண்டுகளில் எத்தனை எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. அவற்றில் மனித அறிவையும் இறைநிலையின் கருணையையும் ஒன்றிணைத்து வெளிப்படுத்திய மகிழ்ச்சிக்குரிய நிகழ்ச்சிகள் பல உள்ளன. அவற்றில் ஒன்று, நான் எப்போது நினைத்தாலும் எல்லையில்லா இன்ப வெள்ளத்தில் மிதக்கவிடும் இனிய நிகழ்ச்சி. அதனை இன்று வெளிப்படுத்தி உங்களையும் என்னோடு இன்ப வெள்ளத்தில் மிதக்கச் செய்ய வேண்டுமென்று நினைக்கிறேன். ஒரு நாள் காலை எட்டு மணி இருக்கும். ஒரு கிராமத்திலிருந்து வந்த தயிர் விற்கும் அம்மையார் தெருவில் தயிர் தயிர் என்று கூவிக்கொண்டே சென்றார்கள். எனது அன்னையார் தயிர் விற்கும் பெண்மணியை கூப்பிட்டார்கள். கூடையை இறக்கும்படி சொல்லிவிட்டு உள்ளே போய் தயிர் வாங்க பாத்திரமும் பணமும் எடுத்து கொண்டு வர போனார்கள். இறக்கி வைத்த தயிர் கூடையை பார்த்த நான் அந்த கூடையை பிடித்து கொண்டே எழுந்து நின்று ஒரு குடுவையில் இருந்த தயிரை கையால் அள்ளி வாயில் போட்டு உண்ணத் தொடங்கினேன். தயிர் வாயில் நிரம்பி கழுத்து வயிறு முழுவதும் வழிந்து விட்டது. நானும் தயிரை மேலும் மேலும் அள்ளி உண்டு கொண்டே இருந்தேன். அந்த தயிர்க்கார அம்மையார் என்னை பார்த்து பொங்கி பூரித்து போய் நின்றார்கள். அந்த சமயம் என் அன்னையார் உள்ளே இருந்து வெளியில் வந்து விட்டார்கள். என்னையும் தயிர் வழிந்த என் உடம்பையும் தயிர்க்காரியையும் பார்த்து சிறிதே வெகுண்டு நின்றார்கள். ஏனம்மா, குழந்தைதான் தெரியாமல் கையை விட்டு தயிரை எடுத்தாலும் நீ அதை தடுத்து அவனை தூக்கி சிறிது தூரம் தள்ளி விட்டிருக்கலாமே என்று கூறினார்கள். நான் தயிர் உண்பதை நிறுத்தி என் என்னை தூக்கி சிறிது தள்ளி உட்கார வைக்க முயன்றார்கள். தயிர்கார அம்மாள் எனது அன்னையின் இரு கைகளையும் அன்போடு பிடித்து கொண்டு அவனை தடுக்காதேம்மா அப்படின்னு வேண்டிக் கொண்டு பின்னர் சொன்னாங்க, அம்மா இன்னைக்கு நான் ஏதோ கடவுள்கிட்ட இருந்து ஒரு வரம் பெற்றதாக நினைக்கிறேம்மா. ஏதோ ஒரு காலத்துல கடவுள் கிருஷ்ணன் வெண்ணையையும் தயிரும் அள்ளி உண்டதாக பிரசங்கிகள் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆனா அதே கண்ணன் வெண்ணையையும் தயிரையும் அள்ளி உண்பத இங்கதான் நேர்ல பாக்குறேன். அதுவும் எனது தயிர் கூடையிலிருந்து எடுத்து நான் என்ன புண்ணியம் செஞ்சேனோ இந்த காட்சியை நேரில் காண்பதற்கு. அம்மா அவனை தடுக்காதீங்க அப்படின்னு ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டே சுவாமிஜியோட அன்னையே வேண்டிக் கொண்டாளாம் அந்த தயிர்கார அம்மையார். எனது அன்னைக்கும் அதே போல ஆனந்த கண்ணீர் வடிந்தது. இருவரும் கைகளை விடுவித்துக் கொண்டு என்னையே சிறிது நேரம் பார்த்து கொண்டே இருந்தார்கள். நான் கூடையை விட்டு விலகி எனது அன்னையின் கால்களை பிடித்து கொண்டு நின்றேன். என்னை வாரி அணைத்து கொண்டு முத்தமிட்டு மகிழ்ந்தார்கள். அந்த சமயம் அன்பின் வடிவங்களாக அந்த இரு அன்னையர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு என்னையும் மகிழ்ச்சி பொங்க பார்த்த அந்த தெய்வீக காட்சி இன்றும் இப்போது நினைத்தாலும் அதே அளவில் எனக்கு உள்ளம் பூரிக்கின்றது. அதே இன்ப ஊற்று பெருகும் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறேன். இதே போன்ற எத்தனையோ அன்பும் கருணையும் இணைந்த நிகழ்ச்சிகளை சந்தித்து மகிழ்ந்த அனுபவங்களை உள்ளடக்கமாக கொண்டதே எனது வாழ்க்கை. இன்றும் கூட எனது நலம் நாடி கண்களை எமை காப்பது போல அருட்செல்வர்களும் அருட்செல்விகளும் எனக்கு ஆற்றி வரும் தொண்டுகள் இனிது. இதன் சிறப்பை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. எனவே ஒரு தெய்வீக வார்த்தையாக உளம் நிறைந்த நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன் அப்படின்னு அந்த கடிதத்துல சுவாமிஜி எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தை படிச்ச உடனே அந்த நிகழ்ச்சிகள்லாம் என் உள்ளத்துல அகக்காட்சியாகவே தெரிந்தது. மிகவும் பூரிப்பாக இருந்தது. என் உள்ளம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தது. சுவாமிஜி சொன்ன அதே மன அலைச்சலுக்கு நானும் சென்று விட்டேன். அதே அகக்காட்சி என் உள்ளத்திலும் தோன்றியது. அதனால் தான் நண்பர்களே இந்த பதிவை இன்றுடன் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசையினாலும் உடல் நலம் நீழாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.